வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் 2019ஆம் ஆண்டு வளர்தமிழ் 1 வினாத்தாளை பார்ப்போம். முதலாவது வினா, ஒரு வழியை கண்டுபிடித்து அந்த வழியிலுள்ள எழுத்துக்களை இணைத்து அந்த சொல்லை எழுத வேண்டும். அந்த வழியிலுள்ள சொல்லை கண்டுபிடித்து எழுத வேண்டும். இங்கே சிறுவன் வீட்டுக்கு செல்லும் வழியை இணைத்து அதிலுள்ள சொல்லை கண்டுபிடித்து எழுதுக என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. சிறுவன் இங்கே இருக்கிறான், வீடு இங்கே இருக்கின்றது. சிறுவன் வீட்டுக்கு செல்லும் பாதையை நாங்கள் பென்சிலால் வரைய வேண்டும். இங்கே தை என்று ஆரம்பித்து அதன் பிறகு இப் என்று வந்து இந்த பக்கத்தாலே போனால் நாங்கள் வீட்டை அடைய முடியாது. எனவே நாங்கள் இங்கே வரையக்கூடாது. இப்புக்கு பிறகு போ என்ற எழுத்து அமைகின்றது. இங்கே கீழேயும் ஒரு பாதை இருக்கின்றது. ஆனால் நாங்கள் கீழே இவ்வாறு சென்றால் க என்ற எழுத்து தான் நமக்கு கிடைக்கும். தை இப் க என்று சொல் அமைய முடியாது. எனவே நாங்கள் பென்சிலை இந்த பக்கமாக கொண்டு சென்று அடுத்த எழுத்தான இங், பிறகு க, இல் என்று முடிவடைந்து வீட்டை அடையலாம். இந்த கேள்வியிலே முதலாவது எழுத்தும் இறுதி எழுத்தும் உங்களுக்கு தரப்பட்டிருக்கும். இடையில் கோடுகள் இடப்பட்டிருக்கும். இடையில் வரும் எழுத்துக்களை ஒவ்வொரு கோட்டிலும் ஒவ்வொரு எழுத்தாக நீங்கள் எழுத வேண்டும். இங்கே இப் ஒரு எழுத்து, போ ஒரு எழுத்து. எனவே ஒற்றக்கொம்பு, பான, அரவு எல்லாம் ஒரே கோட்டில் அமைய வேண்டும். இங் ஒரு எழுத்து, க ஒரு எழுத்து. ஆகவே இந்த சிறுவன் இங்கு செல்லும் பாதையில் இருந்த சொல் தைப்பொங்கல். அதை நாங்கள் இங்கே வரைந்து காட்டுகிறேன். தை, பிறகு இப், போ, கீழே சென்று இங், க, இல். அவ்வாறு அனைத்து எழுத்துகளையும் இணைக்க வேண்டும்.
Question, you have to find the path the child takes to reach the house. When you are drawing the path, you will also find some letters. You have to gather those letters to make a word. The first letter and the last letter of the word are given here. And there is blank, and each blank takes one letter. So this word starts with the letter Thai and ends with the letter Il, and it has got 1, 2, 3, 4, 5, 6 letters in total, including Thai and Il. Okay, so we will draw the path from the child. You start from the letter Thai and go down.
And then you gather the letter Ip. The path goes up and down. If you look at the path that goes up, it doesn't reach the house. So you have to go down. And again, this path is splitting here. Okay, it goes straight or down. If you go down, you get the letter K. Type K. There is no word like that in Tamil. And also, if you look at the number of words, if you take this path, it is only 1, 2, 3, 4 letters you can get. So it doesn't give enough letters to make that word. So you go straight from here and gather the letter Po, go down, and then you get the letter Ng, go up, catch the letter K, and go down, back to get the letter Il and reach the house. So the word is Type Pongal. Here, as I said before, you have to write one letter on each line. Po is one letter. The Otrakombu, Pa and Aravu make up one letter. Ng is one letter and Ka is one letter.
இரண்டாவது வினா, பார்த்து உருப்பமைய எழுதுக. இங்கு தரப்பட்டிருக்கின்ற வசனத்தை பார்த்து அதை அவ்வாறே எழுத்துப்பிழை விடாமல் இந்த கோட்டில் எழுத வேண்டும். எழுதும்போது எழுத்துக்களின் அளவுகள் ஒரே அளவாக இருக்க வேண்டும். சில எழுத்துகள் இந்த கோட்டுக்கு கீழே போகலாம், நீங்கள் அதை படித்திருப்பீர்கள். அதே போல சில எழுத்துகள் சிறிது உயரமாக இருக்கும். உதாரணமாக இரட்டை கொம்பு போடும்போது, விசிறி போடும்போது மற்ற எழுத்துக்களை விட கொஞ்சம் உயரமாக இருக்கும். எனவே எழுத்துக்களின் அளவு நீங்கள் கற்ற மாதிரி ஒரே அளவாக இருக்க வேண்டும். சொற்களுக்கு இடையிலே நீங்கள் இடைவெளி விட வேண்டும். எழுதி முடிந்த பின் இறுதியாக நீங்கள் முற்றுப்புள்ளி இட வேண்டும். அங்கே என்ன தரப்பட்டிருக்கின்றதோ அதை அவ்வாறே எழுத்துப்பிழை விடாமல் எழுத வேண்டும். So in this question you have to just copy the sentence given. Make sure you follow the size and shape of each of those letters without making any mistakes. Also make sure that you have finger spaces between the words and end with the appropriate punctuation mark. Here you have to put full stop. மூன்றாவது வினா, சொற்களை பொருத்தமாக இணைக்குக. இந்த பக்கம் தரப்பட்டுள்ள சொற்களுக்கு பொருத்தமான முடிக்கும் சொல்லை இந்த பக்கம் கண்டு அதை நீங்கள் இணைக்க வேண்டும். ஒரு சொல் அல்லது ஒரு தொடரிலிருந்து ஒரு சொல், அடுத்த பக்கத்தில் உள்ள ஒரு சொல்லுக்குத்தான் கோடு செல்ல வேண்டும். முடிந்த அளவுக்கு நீங்கள் நேராக அந்த கோட்டை வரையுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட கோடுகள் வரைவதையோ எல்லாவற்றையும் இணைப்பதையோ தவிருங்கள். அவ்வாறு செய்தால் உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது. இங்கே ஆமை நீரில் என்ன செய்யும்? இங்கே தரப்பட்டுள்ள சொற்களை வாசித்தால் உண்கின்றாள், புலவர், புளிக்கும், ஓடுகின்றார்கள், வாழும், நிறம். இதற்கு மிகவும் பொருத்தமானது ஆமை நீரில் வாழும். அடுத்த தங்கை தோசை. தோசை என்ன செய்வோம்? உண்போம். தோசை உண்கின்றாள். சங்கு வெள்ளை நிறம் என்று நாங்கள் முடிக்கலாம். அடுத்து ஔவையார் ஒரு புலவர். சிறுவர்கள் ஓடுகின்றார்கள். So in these questions you have to match the correct ending word from the list given. So you have to connect them using a line. Make sure you just draw one line to connect the most appropriate ending word. Avoid drawing two lines for the same word or multiple lines, which will not give you any marks. அடுத்த வினா, கீழே தரப்பட்டுள்ள சொற்களிலிருந்து படங்களுக்கு பொருத்தமான சொல்லை கீறிட்ட இடங்களில் எழுதுக. இங்கே சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்களை நீங்கள் வாசித்து முதலில் விளங்கிக் கொள்ளுங்கள். அவற்றிலிருந்து பொருத்தமான சொல்லை தெரிந்து இந்த படத்துக்கு கீழே எழுதுங்கள். இங்கே ஒரு எடுத்துக்காட்டு தரப்பட்டிருக்கின்றது. இந்த படம் நுங்கு. எனவே இங்கிருந்த நுங்கு என்ற சொல்லை தெரிந்து அந்த கோட்டில் அது எழுதப்பட்டிருக்கின்றது. அடுத்த படம் தாளம். எனவே அந்த தாளத்தை தெரிந்து தாளம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அதை பார்த்து அவ்வாறே நீங்கள் அந்த கோட்டில் எழுத வேண்டும். இங்கே உங்களுக்கு சொற்கள் தரப்பட்டிருக்கிறதால் நீங்கள் அந்த சொற்களை எழுதும் போது சரியாக அவதானித்து எழுத்து பிழை இல்லாமல் எழுதுங்கள். அடுத்து நத்தை. நத்தை என்ற சொல்லை இந்த கோட்டில் எழுத வேண்டும். அடுத்து பன்னீர். பன்னீர் என்ற சொல்லை பார்த்து பன்னீர் என்ற சொல்லை அந்த கோட்டில் எழுதுங்கள். அடுத்து உள்ள படம் தொப்பி. தொப்பி என்ற சொல்லை தெரிந்து நீங்கள் அந்த கோட்டில் எழுதுங்கள். அடுத்து எஞ்சியிருக்கும் சொல் வட்டம். வட்டத்தை அந்த கோட்டில் எழுதுங்கள். In this question, you have to choose the correct word from the list given and write it below the pictures. So you have to look at the pictures and see what it is. Read the words and see which is the correct word that matches the picture and write it on the line. You are just copying the words, so make sure that you are not making any spelling mistakes. அடுத்த வினா, படத்தை பார்த்து கீறிட்ட இடங்களில் சரியான எழுத்தை எழுதி சொல்லாக்குக.
இங்கே படங்களுக்கு கீழே அதற்குரிய சொல் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஓர் எழுத்து மட்டும் எழுதப்படாமல் இடையிலே அதற்காக கோடு இடப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அந்த எழுத்தை கண்டுபிடித்து நன்றாக யோசித்து எழுத வேண்டும். ஆகவே முதலில் படத்தை பாருங்கள், அது என்ன சொல் என்று நினைவு கூறுங்கள். உங்களுக்கு முதல் எழுத்து பெரும்பாலும் தரப்பட்டிருக்கின்றது. இறுதி எழுத்தும் இங்கே பெரும்பாலான படங்களுக்கு கீழே தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு ஓர் எழுத்தை தவிர மற்ற எல்லா எழுத்துக்களும் தரப்பட்டிருக்கும். அவற்றை கொண்டு நீங்கள் அதற்குரிய சொல்லை நினைவு கூர்ந்து அந்த கோட்டில் என்ன எழுத்து வர வேண்டும் என்பதை சரியாக எழுதி கொள்ளுங்கள். முதலாவது படம் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக இங்கே ஓனான் என்று கடைசி இன்னென்ன எழுதப்பட்டிருக்கின்றது. உங்களுக்குரிய பயிற்சியில் தரப்பட்டிருக்கிற அடுத்த படம் மேளம், அடுத்தது வாத்து. எனவே நீங்கள் அங்கே இத்தன்னா எழுத வேண்டும். அடுத்த பந்தம், அதில் இந்தன்னாவுக்கு கோடு போட்டிருக்கின்றது, நீங்கள் அந்த கோட்டிலே இந்தன்னா எழுத வேண்டும். அடுத்து தட்டம், எனவே அந்த கோட்டிலே ட என்ற எழுத்து வரும். அடுத்து சிப்பி. In this question, you have to write the letter in those blanks that makes the word for that picture. Okay, they have given most of the letters except one letter for the word that denotes this picture. So you have to look at the picture carefully, remind yourself what the word in Tamil for that is, and then write the missing letter in the blank given. வினா 6. படத்தை பார்த்து அதன் பெயரை அருகிலுள்ள கட்டங்களில் எழுதுக. இங்கும் நீங்கள் இந்த படத்தை நன்றாக அவதானித்து அதற்குரிய சொல்லை நினைவு கூர்ந்து இந்த கட்டங்களில் எழுத வேண்டும். நீங்கள் இந்த கட்டங்களை அவதானித்தால் அந்த சொல்லில் எத்தனை எழுத்துகள் இருக்கின்றனவோ அத்தனை பெட்டிகள் இங்கே இருக்கின்றன. ஆகவே ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் ஒவ்வொரு எழுத்தை மட்டுமே எழுத வேண்டும். ஆகவே இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற படம் சேவல். முதலாவது எழுத்து சே என்ற எழுத்து. எனவே இரட்டக்கொம்பு ச இரண்டும் ஒரே கட்டத்துக்குள் தான் எழுத வேண்டும். அடுத்து வ, பிறகு இல் என்று எழுதி நீங்கள் அந்த சொல்லை நிறைவு செய்யலாம். அடுத்து தரப்பட்டிருக்கின்ற படம் குடம், கு ட இம். அடுத்தது கோலம், கோ ஓரெழுத்து, ல அடுத்த எழுத்து இம், கோலம். அடுத்து தரப்பட்டிருக்கின்ற படம் மொட்டு, மோ it to. அடுத்தது பம்பரம், ப இம் ப ர இம். அநேகமாக இந்த வினாக்களில் கேட்கப்படும் சொற்கள் எல்லாமே உங்கள் பாடநூலில் தரப்பட்டிருக்கும். எனவே நீங்க பாடநூலில் உள்ள சொற்களை நன்றாக வாசித்து அறிந்து கொண்டீர்களாயின் நீங்கள் இந்த பயிற்சிகளை இலகுவாக செய்ய முடியும். In this question, they are asking you to look at the picture and write the names for those pictures in the given squares. So for each of the picture, you have got The number of squares would be the same as the letters in the word, the number of letters in that word. For example, this is a serval, so it has got three letters, se, va, il. So you have been given three boxes here. Each box should take only one letter. And these pictures are all found in your textbook. So if you have learned your textbooks, read all the words in your textbooks and remember, you can do these questions easily.
வினா 7. கட்டத்தில் உள்ள சொற்களை கண்டறிந்து எழுதுக. இந்த கட்டங்களுக்குள் பல எழுத்துக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த எழுத்துக்களை நீங்கள் சேர்க்கும் போது சொற்கள் உருவாகும். அதை நீங்கள் சரியாக சேர்த்து வட்டமிட்டு காட்ட வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு எழுத்துத்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சொல்லை நீங்கள் வட்டமிட்ட பின் நீங்கள் அதை இவ்வாறு உதாரணத்தில் காட்டப்பட்டிருக்கிறது போல அந்த கோட்டிலே எழுத வேண்டும். நீங்கள் தேவையில்லாத எழுத்துக்களை இணைப்பதோ அல்லது எழுத்துக்களை குறைத்து இணைப்பதோ ஆக இருந்தால் அது பிழையாக கருதப்படும். இங்கே பப்பாளி என்ற உதாரணம் செய்யப்பட்டிருக்கின்றது. பக்கத்தில் ம ஜை மரை. மரை என்பது ஒரு சொல், அது ஒரு விலங்கின் பெயர், மிருகத்தின் பெயர். எனவே அதை நாங்கள் வட்டமிட்டு அதை நாங்கள் கீழே எழுதலாம். அடுத்து பி எட்டு. எனவே இந்த மூன்று எழுத்துக்களையும் நாங்கள் வட்டமிட வேண்டும். இதில் ஒரு எழுத்தை குறைத்தோ அல்லது ஒரு எழுத்தை கூட்டியோ வட்டமிட்டால் அது பிழையாக கருதப்படும். பிறகு அந்த சொல்லை நீங்கள் கீழே அந்த கோட்டிலே எழுதுங்கள். அடுத்து இ ர ஹு இறகு மீன்ஸ் ஃபெதர். அதை நீங்கள் கோட்டில் எழுதலாம். மீண்டும் வாசிக்கும் போது, அடுத்த வரியை வாசிக்கும் போது எ ரு தும் பூ, அது ஒரு சொல். அதை நீங்கள் அடுத்த கோட்டில் எழுதுங்கள். பிறகு ஆறு, அதை கோட்டில் எழுதிய பின் அடுத்த சொற்களை கண்டுபிடியுங்கள். அடுத்து வரும் சொற்கள் கணினி, பிறகு நீலம், பேருந்து, பே ரு ந்து, கீரி, திங்கள், தேன்.
பேருந்து, கீரி, திங்கள், தேன். இங்கே உங்களுக்கு 10 கோடுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே 10 சொற்கள் எழுதினால் போதுமானது. 10 சொற்களுக்கு 10 புள்ளிகள். So in these questions, you have to find the words in this grid and write the words on the line given below. So you have to find the letters that make up those words, circle those letters together and then write them on the lines. So as you are writing, make sure you are not making any spelling mistakes and you write the words exactly as given. வினா 8, படத்திற்குரிய சொல்லுக்கு வட்டமிடுக. இங்கே சில படங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதற்குரிய 3 சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதில் மிகவும் பொருத்தமான சரியான சொல்லை தெரிந்து அதற்கு நீங்கள் வட்டமிட வேண்டும். இங்கே எடுத்துக்காட்டாக முதலாவது சலங்கை என்ற படம் இருக்கின்றது. சலங்கை என்ற சொல்லை வட்டமிட வேண்டும். அடுத்து குடை. நீங்கள் தரப்பட்டிருக்கும் 3 சொற்களையும் வாசித்து சரியான அந்த படத்துக்கு பொருத்தமான சொல்லை வட்டமிடுங்கள். அடுத்த படம் மருத்துவர், ஆசிரியர், தொண்டர். அந்த படத்தை பார்க்கும் போதே தெரிகின்றது அவர் ஒரு ஆசிரியர், அதாவது டீச்சர் என்று ஆசிரியருக்கு வட்டமிட வேண்டும். அடுத்த படம் கத்தரிக்காய், பூசணிக்காய், பாகற்காய். அதிலே கொடுக்கப்பட்டிருப்பது பாகற்காய். அடுத்த படத்தில் உள்ள மரம் வாழை மரம். அடுத்து உள்ள மிருகம் குதிரை. In this question you have to circle the words for the given picture. Okay, read the words carefully, look at the picture carefully and circle the correct word for that picture. வினா 9, கட்டங்களில் பொருத்தமான எழுத்தை எழுதி கீறிட்ட இடத்தை நிரப்புக. இங்கு ஒரு எடுத்துக்காட்டு தரப்பட்டிருக்கின்றது. இக் கூட்டல் ஔ கவ். எனவே அந்த எழுத்தை நீங்கள் எழுதி அதே எழுத்தை அந்த கோட்டில் எழுதும் போது அந்த படத்துக்குரிய சொல் பூரணப்படுத்தப்படுகின்றது. கௌதாரி. நீங்கள் இவ்வாறான பயிற்சியில் உங்கள் எழுதுதல் நூலில் செய்திருக்கின்றீர்கள். எனவே அதே போலத்தான் நீங்கள் ஏற்கனவே எல்லா பயிற்சிகளையும் படித்திருந்தால் செய்திருந்தால் உங்களுக்கு இது இலகுவாக இருக்கும். எல்லா மெய் எழுத்துக்களுக்கும் உயிரெழுத்துக்கள் சேரும் போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துக்களை நீங்கள் வகுப்பில் எழுதி கற்றிருப்பீர்கள். இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற வினாவிலே அடுத்து கொடுக்கப்பட்டிருப்பது இம் கூட்டல் இ மீ என்ற எழுத்தை நீங்கள் அந்த கட்டத்தில் எழுதி அந்த கோட்டில் அதே எழுத்தை எழுதும் போது அந்த படத்துக்குரிய சொல் மீன் என்று ஆகின்றது. இக்கூட்டல் உ கூ, அதை அந்த கோட்டில் எழுதும் போது கூண்டு.
இந்த் கூட்டல் ஆ நா, நாய். இத் கூட்டல் ஏ தே, தேர். இப் கூட்டல் ஏ பெ, பெட்டி. In this question, you have to fill in these boxes with the correct letter. As given in the example, there is a consonant and the vowel. When the consonant and vowel are combined, we get a combinant letter, the உயிர் மெய் எழுத்து in Tamil. So you have to write that letter in the box and write the same letter in the blank here to complete the word given for the picture. வினா 10. பழங்களையும் பறவைகளையும் கண்டறிந்து பொருத்தமான தலைப்பின் கீழ் எழுதுக. நீங்கள் இங்கே தரப்பட்டுள்ள சொற்களை வாசித்து அவை பழங்கள் தொகுதியைச் சேருமா அல்லது பறவைகள் தொகுதியைச் சேருமா என்று கண்டறிந்து அதன் கீழே சரியாக எழுதுங்கள். So in these questions, you have to read all these words and determine whether it belongs to fruits or birds. This side, you have to write the names of the fruits given, and on this side, you have to write the names of the birds given. இங்கே முதலாவது சொல் தோடை. தோடை என்பது ஒரு பழம். எனவே அந்த சொல்லை இந்த கோட்டில் பார்த்து சரியாக எழுத்துப்பிழை விடாமல் எழுதுங்கள். அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற சொல் புறா, அது ஒரு பறவை. அடுத்து பருந்து, அதுவும் ஒரு பறவை. அடுத்த சொல் கிளி, அதுவும் ஒரு பறவை. அன்னாசி, அது ஒரு பழம். கொக்கு, அது ஒரு பறவை. கிளி, நாங்கள் ஏற்கனவே எழுதியிருக்கின்றோம் கிளி. மாதுளை, அது ஒரு பழம். திராட்சை அவர்கள் எடுத்துக்காட்டில் எழுதியிருக்கின்றார்கள். பப்பாளி, அது ஒரு பழம். இவற்றை நீங்கள் அவ்வாறு எழுத்துப்பிழை விடாமல் சரியாக எழுதும் போது உங்களுக்கு அதற்கு 8 புள்ளிகள் கிடைக்கும். 8 சொற்களுக்கும் 8 புள்ளிகள். வினா 11. தொடரும் எழுத்துக்களை எழுதுக. இங்கே சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு வரியிலும் அடுத்து வரும் எழுத்தை நீங்கள் எழுத வேண்டும். அடுத்து வரும் இரு எழுத்துக்களை எழுத வேண்டும். So in these questions you have to write the following two letters in this row. எடுத்துக்காட்டாக சி, சி என்ற இரு எழுத்துக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அது சகர வரிசையிலே வரும் எழுத்துக்கள். அதை தொடர்ந்து வருவது சு, சு என்ற எழுத்துக்கள். அவை இரண்டையும் நீங்கள் இந்த கோட்டிலே எழுத வேண்டும். அடுத்து இ, யு. அடுத்து வரும் எழுத்துக்கள் யு, ஏ. எனவே அந்த தொடரும் எழுத்தை நீங்கள் சரியாக எழுத வேண்டும். லு, லூ, அதற்கடுத்து வரும் எழுத்து லே, லே. இட், ர, ரா, ரி. வா, வி, அதுக்கடுத்து வருவது வி, வு. டே, டே, டை, டோ. வினா 12. படத்தை பார்த்து 5 சொற்கள் எழுதுக. You have to look at this picture and write 5 words in the lines given below. இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரிகின்றது? பிள்ளைகள் இருக்கின்றார்கள், நடுவில் ஒரு மேசை இருக்கின்றது. மேசையில் என்ன இருக்கின்றன? அங்கே ஒரு அன்பளிப்பு இருக்கின்றது. ஒரு கேக், கேக்குக்கு tamil வந்து கட்டிகை, கட்டிகை இருக்கின்றது. பிள்ளைகள் தொப்பி அணிந்திருக்கின்றார்கள். மேசையில் ஒரு அன்பளிப்பு, நிலத்திலும் 2 அன்பளிப்புகள் இருக்கின்றன. ஆகவே இது ஒரு பிறந்த நாள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. So you can also determine from looking at the picture that it's a birthday party, and you can find cake. Tamil word for cake is kattigai, and gifts or presents. அதை தமிழிலே we say அன்பளிப்பு, அன்பளிப்புகள் in plural. Okay. ஆகவே நீங்கள் பிறந்த நாள் என்ற சொல்லை கூட எழுதலாம். வேறு என்ன எழுதலாம்? அன்பளிப்பு அல்லது அன்பளிப்புகள், பன்மையில் ஒன்றுக்கு மேற்பட்ட என்று எழுதும்போது அன்பளிப்புகள். கட்டிகை, கேக்குக்கு tamil கட்டிகை. சிறுவர்கள் அல்லது பிள்ளைகள் என்று எழுதலாம். மேசை இருக்கின்றது. சாளரம், ஜன்னலை சாளரம் என்று தூய தமிழில் கூறுவோம். விண்டோ is called சாளரம். சட்டை அணிந்திருக்கிறார்கள், தொப்பி அணிந்திருக்கிறார்கள், கதிரைகள் இருக்கின்றன. இவ்வாறாக நீங்கள் ஏதேனும் 5 சொற்களை எழுதலாம். சரி பிள்ளைகளே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பாட நூலையும் எழுதுதல் நூலையும் பயின்று அதன் பின் இவ்வாறான பயிற்சிகளையும் கடந்த கால மாதிரி வினாக்களையும் செய்து பழகினீர்களாயின் உங்களால் நல்ல பெறுபேறுகளை எடுக்க முடியும். நீங்கள் வரும் பரீட்சையிலே சிறந்த பெறுபேறுகளை எடுக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.